சுந்தரவல்லி கிட்ட அருணாச்சலையா வந்து இப்போ இப்போது நந்தினியையும் சூரியையும் பிடிக்கவே முடியாது, நீ பண்ணுறதுனால தான் அங்கே சூர்யா வந்து இப்போ அவ்வளோ ஆட்டம் போட்டுட்ருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம சூர்யா கிட்ட வந்து இங்கே பாரு சூர்யா, உனக்கு நந்தினி வேணுமா வேணாமா, வாழ்க்கை முழுக்க நந்தினி வேணும் அப்படின்னு நினச்சேன்னா நீயும் நந்தினியும் ஒன்று சேரணும், அதுதான் வந்து இப்போ ஒரே வழி. தாலியை கட்டிட்ட மட்டும் பொண்டாட்டி அப்படின்றது அர்த்தம் கிடையாது. தாலியை கட்டினதுக்கப்புறமா நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கணும், கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் குழந்தைய பெற்றுக்கணும், அதுதான் வந்து இப்போ உண்மையிலேயே வந்து புருஷன் பொண்டாட்டிக்கு அழகு. அதே மாதிரி உங்களுக்குள்ளே நடக்க வேண்டியது எல்லாமே நடந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நந்தினியை உங்ககிட்ட இருந்து யாராலையுமே பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம சூர்யாவோட மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி அன்னைக்கு நைட்டே வந்து இப்போ இப்போது கொஞ்சம் ரொமான்ஸும் வந்து இப்போ என்ன நடக்குது. அப்படியே போக போக வந்து இப்போ ரொமான்ஸு அப்படியே கன்வெர்ட் ஆகி ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய வழி வந்து இப்போ என்ன வகுக்குது. அதே மாதிரி இங்கே வந்து இப்போ என்ன நந்தினி இருந்துட்டு இங்கேருந்து நம்ம சூர்யா விட்டு போயிடலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. ஆனால் அது எல்லாத்துக்குமா சேர்த்து இப்படி ஒரு ஆப்பு வந்து இப்போ என்ன நடக்கும், அதாவது சுந்தரவல்லிக்கு வந்து இப்போ என்ன இப்படி ஒரு ஆப்பு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம சூர்யாவும் நந்தினியும் ஒன்று சேர்ந்துட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.